தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 8/10/2024 செவ்வாய்க்கிழமை. கேட்டை நட்சத்திரம் இரவு 1:31 வரை, பிறகு மூலம். இன்றைக்கு சஷ்டி விரதம். முருகப்பெருமானை வழிபட வேண்டும். நவராத்திரியிலே இன்றைக்கு 6ஆம் நாள். அலைமகள், கலைமகள், மலைமகள் அந்த மூவரையும் நாம் வழிபட வேண்டும். பிரம்மா, விஷ்ணு, சிவனுடைய துணைவியார்கள் அந்த முப்பெரும் தேவியரையும் நாம் வழிபட வேண்டும். அருகில் இருக்கும் ஆலயம் சென்று வழிபடலாம். ஒரு சிலர் சொல்லுவாங்க, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு அம்மனை கும்பிடணும்னு. ஆனால் அம்மன் எப்போ கும்பிட்டாலும் வரம் தருமா. இதுக்கென்று ஒரு அழகான பாடல் உண்டு. எந்த கிழமையில் அன்னையை வணங்கினால் எதிர்வந்து வரம் கொடுப்பாள், எது வேண்டும் என்றாலும் கேட்டதை கொடுக்கின்ற இயல்பினை பெற்றிருப்பாள். சந்திக்கும் நாள் பார்த்து செவ்வாய் வெள்ளி என சஞ்சலம் கொள்ள வேண்டாம். சந்திக்கும் நாள் பார்த்து செவ்வாய் வெள்ளி என சஞ்சலம் கொள்ள வேண்டாம். தாயான அம்பிகையை ஓயாது அழைத்தாலும் தடைகளை போக்க வருவாள். சிந்துகிற மைத்தொழியில் தேன்தமிழ் பாட்டிசித்து செந்தமிழின் பாடல் கேட்டே சீரான வாழ்வோடு செல்வங்கள் 16 சீக்கிரம் தருக தாயே. மந்தாரை மலர் சூடி மந்தாரை மலர் சூடி வந்தாரை வாழ்விக்கும் மாதரசி சக்தி உமையே, மாற்றங்கள் அத்தனையும் ஏற்றங்கள் ஆக வர மனம் வைத்து அருளுவாயே அப்படின்னு ஒரு பாடல் உண்டு. பொதுவாக அம்மன் வழிபாட்டுக்கு எந்த நேரமும் இல்லை, தாய் மாதிரியா தாய் என்று கேட்டவுடன் கொடுப்பதனால் தான் உன்னை தாய் என்று சொல்லி வைத்தார் அப்படின்னு ஒரு பாடல் உண்டு. தாயின்னு எதுக்கு பேர்? முதல்ல அந்த தாங்கிற எழுத்து இருக்க தான்னு கேட்டால் உடனே கொடுக்கறது யாருன்னா தாய் தானா. அதுக்கு பிறகுதான் தந்தை மற்றவர்களெல்லாம். ஆகையினாலே தான் தாய்மை வடிவத்தில் இருக்கிற அன்னையை போற்றுகின்ற இந்த நவராத்திரி விழாவிலே 9 நாளும் சென்று விரதமிருந்து வழிபட்டு வீட்டில் வருகிற விருந்தினர்களை உபசரித்து அந்த பண்பினை கடைபிடித்து நாம் அந்த நவராத்திரி விழாவை கொண்டாடினாலே நம்முடைய வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் கிடைக்கும். பொன்னும் பொருளும் போற்றுகின்ற செல்வாக்கும் இன்னும் பெருகி இயல்பாக வளம் கிடைக்கும். ஆகையினாலே அருகில் இருக்கும் ஆலயம் சென்று இன்று அம்பிகை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, கந்தன் வழிபாடும் உங்கள் கவலைகளை போக்கும் என்று சொல்லி இனி இன்றைய ராசிபலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, இன்று மனப்போராட்டமும் பணப்போராட்டமும் ஏற்படுகின்ற நாள். மகிழ்ச்சி அதிகரிக்க அருகில் இருப்பவர்களை நீங்கள் அனுசரித்துக் கொள்ள வேண்டும். சந்திராஷ்டமம், சஞ்சலங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய இல்லத்தில் இருப்பவர்களே உங்கள் மீது குறை சுமத்துவார்கள். நீங்கள் எது நல்லது செய்தாலும் அது தீமையாகவே தெரியும். உறவினர்கள் பகை அதிகரிக்கும் இந்த நாளில் உற்சாகம் குறையாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். உள்ளன்போடு அருகில் இருப்பவர்களும் நடந்து கொள்ளுங்கள். நிதானத்தை கடைப்பிடியுங்கள். ரிஷபராசி நேயர்களே, பேச்சு திறமையால் சூழ்ச்சிகளிலிருந்து விடுபடுகின்ற நாள். உங்களுடைய குழந்தைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் தீட்டிய திட்டங்கள் வெற்றி பெறும். முன்னேற்றத்தில் இருந்த முட்டுக்கட்டைகள் எல்லாம் அகலும். அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவு கிடைக்கும். நீங்கள் பொதுநலத்தில் இருந்தால் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வரலாம். இன்று வருமானம் உயர்கின்ற நாளாகவே இருக்கிறது. மிதுன மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு செவ்வாய் பலம் நன்றாக இருப்பதால் சொல் யுத்தத்தை தவிர்த்து சுகம் காண வேண்டிய நாள். யாரிடமும் சண்டைக்கு போக வேண்டாம். வம்பு வழக்கில் வாயில் தேடி வந்தாலும் நீங்கள் சமாளித்து விடுவது நல்லது. பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். சுற்றுப்பயணத்திலே கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீர்கள். உடன்பிறப்புகள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்களா என்றால் சந்தேகம்தான். பத்திலே ராகு இருப்பதால் தொழிலை வளப்படுத்த வேண்டும் என்று நினைப்பீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் VRS பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து சுயதொழில் தொடங்கலாமா என்று கூட சிந்திக்கின்ற நாள் இந்த நாள். கடகராசி நேயர்களே, அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருக்கிறது. இருந்தாலும் குரு லாபஸ்தானத்தில் இருப்பதால் துன்பங்கள் தூளாகும் நாள். தொகை வருகின்ற இடத்திலிருந்து வந்து சேரும். மேலிடத்திலிருந்து மேலதிகாரிகள் உங்களுக்கு சில நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பார்கள். உத்தியோகத்திலே நல்ல முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது. நீங்கள் கேட்ட சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரமும் உண்டு. இந்த நாள் இனிய நாள். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் எதை செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டிய நாள். சனியின் பார்வை உங்கள் ராசியில் பதிகிறது. ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும். திடீரென முழங்கால் வலி, மூட்டு வலி வரலாம். வயிற்று வலியும் கூட வரலாம். குடல் நோய் சம்பந்தப்பட்ட வகையில் ஏதேனும் ஏற்படலாம். என்ன இருந்தாலும் அச்சுறுத்தல் ஏற்படும் பொழுதே நல்ல மருத்துவரை ஆலோசனை கேட்பது நல்லது. குரு பத்தில் இருப்பதால் பதவி மாற்றம் நிச்சயமாக உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேறு இடத்திற்கு மாற்றப்படலாம். எனவே உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்குமா என்பது சந்தேகம்தான். மேலதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்துக் கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் அடிப்படை வசதிகளை பெருக்கிக் கொள்ள அதிக பிரயாசம் எடுக்கும் நாள். மனக்கவலைகள் அதிகரிக்கும். சூரியனும் கேதுவும் இணைந்திருப்பதால் சொல்லை செயலாக்கி காட்ட இயலாது. நண்பர்கள் பகையாகலாம். அரசு வழி தொல்லைக்கும் ஆட்பட நேரிடும். பணப்பொறுப்பு சொல்லி யாருக்கேனும் வாங்கி கொடுத்திருந்தால் அதனால் சிக்கல்களும் வரலாம், சிரமங்களும் வரலாம். எனவே எதையும் தீர்க்கமாக செயல்படுத்த இயலாத இந்த நாளில் உங்களுக்கு வழிபாடுகளை கை கொடுக்கும். இன்று கந்தன் வழிபாடு கவலையை போக்கும். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று இனிய நாள். புத சுக்கிர யோகம் இருக்கிறது. உத்தியோகத்திலே ப்ரமோஷன், அதாவது முன்னேற்றங்கள் உண்டு. ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு கிடைக்கலாம். குரு எட்டில் இருப்பதால் புதிய வாகனங்கள் வாங்க வேண்டும் என்ற சிந்தனை மேலோங்கும். பழைய வாகனங்களை பரிசீலனை செய்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்குவீர்கள். அதே நேரத்திலே உங்களுக்கு சிறப்பாக எங்கள் உத்தியோகத்தில் செயல்பட்டதன் விளைவாக மேலதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். மேலதிகாரிகளின் மனதில் இடம் பிடிப்பீர்கள். இன்று அருகில் உள்ளவர்களின் ஆதரவும் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கலாம். இந்த நாள் மிக இனிய நாள். இன்று நவராத்திரி விழாவை கொண்டாடி அந்த முப்பெரும் தேவியரையும் வழிபடுவது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களே, குருச்சந்திர யோகம் செயல்படும் இன்றைக்கு உங்களுக்கு இனிய பலன்கள் இல்லம் தேடி வரப்போகிறது. எதை நீங்கள் தொட்டாலும் தொட்ட காரியங்களை வெற்றி கிடைக்கும். துணையாக இருக்கும் நண்பர்கள் தோள் கொடுத்து உதவுவார்கள். மிக மிக யோகமான நாள். வியாபாரத்திலே கணிசமான லாபம் கைகளிலே புரளும். வாங்கல் கொடுக்கல்கள் சரளமாக இருக்கும். ஐந்திலே ராகு இருப்பதால் பிள்ளைகள் வழியில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். அயல்நாடு சென்று படிக்க வேண்டும் அல்லது வேலை பார்க்க வேண்டும் என்றெல்லாம் பிள்ளைகள் நினைத்திருந்தால் அதற்காக செய்த முயற்சிகள் கைகூடக்கூடிய நாள் இந்த நாள். சூரிய பலம் லாபஸ்தானத்தில் இருப்பதால் அரசு வழியிலிருந்து உங்களுக்கு அனுகூலமான தகவல் கிடைக்கலாம். இன்று இனிய நாள்.
தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் தொழிலை விரிவு செய்யும் எண்ணம் மேலோங்கும் நாள். வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்துக்கு மாற்றலாமா என்று சிந்திப்பீர்கள். தொகை கேட்ட இடத்தில் உங்களுக்கு கிடைக்கும். குரு 6இல் இருந்தாலும் அதன் பார்வை 2இல் பதிவதால் உங்களுக்கு இன்று நல்ல நாள். மேலதிகாரிகள் மனதிலே இடம் பிடித்து நீங்கள் கேட்ட சலுகைகள் எல்லாம் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் அயல்நாட்டிலிருந்து கூட ஒரு சிலருக்கு அழைப்புகள் வரலாம். நல்ல நிறுவனங்களில் நல்ல பணிபுரிவதற்கு நல்ல சம்பளங்கள் தருகிறோம் என்று சொல்லிக்கூட அழைப்புகள் வரலாம். பொதுவாக இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு இனிய நாள் தான். செவ்வாய் 7இல் பார்ப்பதால், 7இல் இருந்து பார்ப்பதால் கொஞ்சம் கோபம் வரலாம். முன்கோபம் முட்டுக்கட்டையாக அமையாமல் இருக்க கொஞ்சம் நிதானத்தோடும் பொறுமையோடும் செயல்படுவது நல்லது. மகர ராசி நேயர்களே, குரு பார்வை இருக்கின்றது. குழப்பங்கள் அகலும், தேகநலன் சீராகும், செல்வ வளம் பெருகும், உதிரி வருமானங்கள் பெருகி உள்ளத்தை மகிழ்விக்கும். செய்தொழிலே நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு முன்னேற்றங்கள் உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணப்பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்திருந்தால் அதுவும் தானாக வந்து சேரலாம். 6இல் செவ்வாய் இருப்பதால் புதிய உத்தியோகத்திற்கு முயற்சித்தவர்களுக்கு அது கைகூடும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் பணியாளர்களால் ஏற்பட்ட பிரச்சனை அகலும் நாள். பாராட்டு மழையில் நனைவீர்கள். அதிரடியாக எடுத்த மாற்றங்கள் உங்களை அருகில் இருப்பவர்களை ஆச்சரியப்படச் செய்யும். வியாபாரம் தொழிலில் கணிசமான லாபம் கைகளிலே புரளும். புது சுக்கிர யோகம் இருப்பதனாலே நூதன பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். இல்லம் கட்டி குடியேற வேண்டும் அல்லது இடம் வாங்க வேண்டும் என்றெல்லாம் நினைத்திருந்தால் அந்த எண்ணங்கள் கைகூடுவதற்கான அறிகுறிகள் தென்படும் நாள் இந்த நாள். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு செயல்பாடுகளில் இருந்த சிக்கல்கள் அகலும். திருமண தடை விலகும். மாமன் மைத்துனர்களிலிருந்து மகிழ்ச்சிக்குரிய தகவல் கிடைக்கலாம். சேமிப்பு உயரும், செல்வாக்கும் அதிகரிக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் மேலதிகாரிகள் மூலம் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வார்கள். சக பணியாளர்களால் ஏற்பட்ட சங்கடங்கள் அகலும். மாலை நேரம் மகிழ்ச்சி பயணம் உண்டு. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.